ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. இன்னைக்கு நாம பார்க்க போகிறது தென்காசி மாவட்டத்தில் இருக்கிற சங்கரன் கோவில் ஆடி தபசு திருவிழாவை பற்றி தாங்க. தவசு அப்படின்னா என்னன்னு தெரியுமா? தவம் அப்படின்னு அர்த்தங்க. அம்பாள் gomathi அம்மனே கடும் தவம் செஞ்சு அண்ணன் திருமாலும் கணவன் சிவனும் ஒருத்தர் தான் அப்படிங்கிறத இந்த உலகத்துக்கு உணர்த்தின அற்புத நிகழ்வு தான் இது. இந்த கதை ரொம்பவே சுவாரஸ்யமானதுங்க. சங்கன் பதுமன் அப்படின்னு ரெண்டு நாக அரசர்கள் இருந்தாங்க. அவங்க சிவன் பெரியவரா திருமால் பெரியவரா அப்படின்னு சண்டை போட்டுக்கிட்டாங்க. அப்போ அவங்களோட சண்டையை தீர்க்கிறதுக்காக gomathi அம்மன் கடும் தவம் செஞ்சாங்க. அம்மனோட தவத்துக்கு இறங்கி சிவனும் திருமாலும் ஒன்னா சேர்ந்து சங்கர நாராயணராக காட்சி கொடுத்தாங்க. இந்த நிகழ்வை தான் நாம இப்போ திருவிழாவாக கொண்டாடிட்டு இருக்கிறோம். இந்த திருவிழா ஆடி மாசத்துல 12 நாள் நடக்குங்க. இதுல முக்கியமா நடக்கிறது என்னன்னா, பக்தர்கள் காலில் செருப்பு போடாம கோவிலை சுத்தி வருவாங்க. சிலர் ஒத்த காலில் கூட நின்று வேண்டுதல் வைப்பாங்க. இது அம்மனோட தவத்துக்கு ஈடா நாமும் கஷ்டங்களை ஏத்துக்கிறேன்னு சொல்றதுக்கான ஒரு வழியா பார்க்கப்படுது. இந்த விழாவோட உச்சகட்டமா gomathi அம்மன் தபஸ் மண்டபத்துல ஒத்த காலில் நிற்கும் போது சங்கர நாராயணர் ரூபத்துல சிவன் வந்து காட்சி கொடுப்பாரு. அப்போ விவசாயிகளோட காணிக்கைகளையும் பெறுவாங்க. இது ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்குங்க. இந்த வருடம் ஆடி தபசு நாளைக்கு வருதுங்க. உங்களால முடிஞ்சா சங்கரன் கோயில் பக்கத்துல இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த விழாவை பார்த்துட்டு வாங்க. gomathi அம்மனையும் சங்கர நாராயணனையும் வேண்டிக்கிட்டா குடும்பத்துல ஒற்றுமை பெருகும், கல்யாண தடைகள் நீங்கும், வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்குங்க. சங்கரன் கோவில் தபசு வெறும் திருவிழா கிடையாதுங்க. பக்தியும் நம்பிக்கையும் நிறைந்த ஒரு முக்கியமான நிகழ்வு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.